ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த குரு பெயர்ச்சி எப்போ ஆகுது அப்படின்னா, திருக்கணிதப்படி வந்து 14/5/2025, வாக்கியப்படி 11/5/2025 அன்னைக்கு வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு வந்து பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசிக்கு வந்து இவ்வளோ நாளாக 7ஆம் இடத்துல குரு இருந்துச்சு. இப்போது 8ஆம் இடத்துக்கு குரு போகுது. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம குருவாக போகுது. குரு வந்து அஷ்டம குருவாக இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பான பலன்கள் கிடையாது தான். நான் அதில் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குன்னு நான் சொல்லல. ஆனால் எக்கனாமிக்கலாக நிறைய க்ரோத் ஆகிறதுக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். குரு 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கும்போது நல்ல காசு பணம் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. பொதுவாகவே பொருளாதார ரீதியாக நமக்கு நெருக்கடிகள் இல்லை அப்படின்னா நிறைய விஷயங்களை சமாளிச்சிட முடியும். ஆனால் நமக்கு மற்ற விஷயங்கள் நல்லா இருந்து பொருளாதார ரீதியாக இருக்கும்போது அது பாதிக்கும். பொருளாதாரம் தான் எப்போவுமே வந்து பாதிக்கிறதுக்கு முதல் விஷயமா இருக்குது. ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா போயிட்டுருக்க ரிலேஷன்ஷிப்பு கூட பொருளாதாரம் இல்லைன்னா கண்டிப்பாக அது பின்னாடி பாதிக்கும். ஆனால் பொருளாதாரம் நல்ல பொருளாதாரம் இருந்துட்டா ஒரு ரிலேஷன்ஷிப்பை இடுக்கி பிடிச்சி கட்டி காப்பாற்றிட முடியும் எப்படியாவது. இதுதான் வந்து வித்தியாசம். ஏன் இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி வந்து 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, விரயஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அதாவது சுப விரயமாக மாற்றிக்கங்க. ஆனால் குரு கண்டிப்பாக உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்கு 2 5 குடைவர். 2ங்கிறது அவருடைய சொந்த வீடு. ஸோ அவர் சொந்த வீட்டையே பார்க்குறதுல அதிக பலன்லாம் கொடுத்துருவாரு. அப்போது உறுதியாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. முக்கியமாக என்னென்னா, விரயம் அப்படின்னா அதை சுப விரயமாக மாற்றிக்கங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெடுபலன்கள் அப்படிங்கிறது குரு செய்ய மாட்டார். அஷ்டமத்தில் இருக்காரு அப்படின்னா பெண்கள் வந்து மாங்கல்ய ஸ்தானத்தில் உங்கள் குரு இருக்கனால அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி ரொம்ப நல்லா இருக்குது. பொதுவாக விருச்சக ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறனால வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் நிறைய பேத்துக்கு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கோ அல்லது தொழில் ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வெளிநாடு, அதாவது 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு திடீர்னு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைமில் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்க. பாஸ்போர்ட்டு, விசா இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி கிளியரன்ஸ் ஆகி திடீர்னு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் ஒரு வாரத்துக்குள்ளேயே வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் டக்குன்னு கிடச்சிரும். குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது. நல்ல நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது இருக்குது.
ஒரு சங்கடங்கள், அந்த சங்கடங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சாதனை, அதுக்கப்புறம் ஒரு நல்ல வருமானம், இது மாதிரி மாற்றி மாற்றி உங்களுக்கு நடக்கும். நல்ல வருமானம், தொழில் ரீதியாக நல்ல வருமானம், உத்தியோக ரீதியாக நல்ல வருமானம் உறுதியாக உண்டு. உத்தியோகத்திலையும் தொழிலையும் எந்தவித மாற்றமும் கிடையாது. ஏன்னா குரு வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து பிரச்சனையே இல்லாததான் பண்ணுறாரு. உங்களுடைய 10ஆம் இடத்துல வந்து பெரிய லெவலில் பிரச்சனைகள் கிடையாது. கேது இருக்குது, இருந்தாலும் அஷ்டமத்தில் குரு இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் மூலிமா வருமானம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது தான். அப்புறம் வந்து என்னென்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், அவ்வப்போது வரத்தான் செய்யும், நெருக்கடிகள் வரத்தான் செய்யும். 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம். அப்போ வந்து குரு வந்து 6ஆம் இடத்துக்கு பார்வை கிடையாது. அவங்களுடைய 6ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இல்லை. அதனால உத்தியோகத்தில் இருக்கவங்க கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல நெருக்கடி நிலைகள் உருவாகும். உங்களை பற்றி காசிப், உங்களை முன்னாடியே பேசுறது, உங்கள் மனசை கஷ்டப்படுத்துறது, இந்த வேலையிலேருந்து எப்படியாவது நம்ம எஸ்கேப் ஆகி போயிடலாமான்னு நினைக்கக்கூடிய நிலை உருவாகும். ஆனால் அப்படிலாம் போயிடாதீங்க. கஷ்டமான காலகட்டங்களில் நின்று சாதனை பண்ணி தான் ஆகணும் அப்படி சொல்லுங்கள். இயற்கையாகவே விருச்சக ராசிக்காரங்க எல்லாத்துலேயும் ரொம்ப இதாக இருப்பாங்க. எந்த ஒரு சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய சக்தி வந்து இயற்கையாக அவங்களுக்கு கொடுத்துருக்கு, உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் குருவோடைய பார்வை இப்போ வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி, ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா ராகு 4ஆம் இடத்துலையும் கேது 10ஆம் இடத்துலையும் இருக்குது. அப்போ ராகு கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து கொஞ்சம் மனசை பாதிக்கிற மாதிரி இன்சிடெண்ட்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எவ்வளோதான் இருந்தாலும் சரி உடஞ்சி அழுவுங்க. ஆனால் உங்களுக்குள்ளேயே 4 செவுத்துக்குள்ளேயே பண்ணுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறேன்னு சொன்னாலும் அதுவும் ஒரு டேஞ்சரில் தான் முடியும். ஸோ இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்தில் குரு இருக்கும்போது யாரையுமே நம்பாமல் அமைதி காத்து அந்த காலத்தை கடத்துறது தான் புத்திசாலித்தனம். அதை தான் நீங்கள் செய்யணும், அதை தான் நீங்கள் செய்யவும் செய்வீங்க. குரு பெயர்ச்சிக்கு உண்டான விஷயங்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன். மற்றபடி உங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சியுடைய பலன்கள் இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியோட பலன்கள் இருக்குது, அது வேற. ஆனால் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு மட்டுமே உங்களுக்கு வாழ்க்கையை முடைக்கிற மாட்டார். இதை மட்டும் நீங்கள் தெளிவாக இருந்துக்கணும். அதே மாதிரி வருமானங்களில் உங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை வராது. குரு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஏதோ ஒரு சோர்ஸ்லேருந்து வருமானம்ங்கிறது நிரந்தரமாக வந்துக்கிட்டே இருக்கும். வருமானம் அது பாட்டுக்கு வரும், நல்ல வருமானமாகவும் இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி, வருமானத்தில் உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் தடைகளும் உறுதியாக இல்லைங்க. அதே மாதிரி வரக்கூடிய பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்க, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்க. ஒரு வீடு வாங்குறது, ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, தொழிலுக்காக வாகனம் வாங்குறது, தொழிலுக்காக இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லை ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ஆனால் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு சுப விரயமாக மாற்றுறது உங்களுக்கு இருக்குது, அதனால் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு சுப நிகழ்ச்சிகள், அதாவது மங்களகரமான விஷயங்கள், விசேஷங்கள்லாம் நடத்தி அது மூலிமா சுப விரயமாகிறதும் உறுதியாக இருக்குது. அதே மாதிரி அஷ்டமத்தில் குரு இருக்கனால சில பேருக்கு சர்ஜரி அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. ஹெல்த்து கான்சியஸாக இருங்க, ஹெல்த்தில் கவனமாக இருங்க. அஷ்டமத்தில் குரு வரும்போது திடீர்னு ஒரு விபத்து கண்டமோ அல்லது ஒரு சர்ஜரியோ நடக்கிறது. அதே மாதிரி இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிளைம் பண்ணுறது, இல்லை இன்சூரன்ஸை போட்டு வச்சுக்கோங்க. கிளைம் பண்ணுறது எப்போவுமே நல்லது கிடையாது. இன்சூரன்ஸை போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு விரயமாக போகும். ஆனால் அது மூலிமா உங்களுக்கு எந்த தொந்தரவுமே வராது. ஸோ அதனால் அதை பண்ணுங்கள். பொதுவாகவே வெளிநாடு போகும்போது வெளிநாடு போகிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல காலகட்டம். நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வருது. படிக்கக்கூடிய குழந்தைகளில் படிப்பில் வந்து டைவர்ஷன் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பில் ஆர்வம் இல்லாமல் போகிறது உண்டான விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தாய் வழி சொத்துக்கள்லாம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. 8ல் குரு இருக்கனால நீங்கள் யாருக்காவது பினாமி ஆகிறது, பினாமி சொத்துக்கள் வர்றது, உயில் சொத்துக்கள் வர்றது அந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு ஒரு லாட்ரி, புதையல் இந்த மாதிரி யோகங்கள்லாம் அடிக்கிறது, உழைக்காத வருமானம். அதே மாதிரி குழந்தை இல்லாமல் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட சொத்து, அனாமத்து சொத்துன்னு சொல்லுவாங்க, அந்த வாரிசு சொத்துக்கள் அந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் இருக்குது. கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் உங்களுக்கு ஃபேவராக மாறுறது உண்டானது. வில்லங்க சொத்துக்கள்லாம் தானாக தேடி வர்றதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குது. உங்களோட தொழிலில் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம் இரு வாரத்துக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே கலைத்துறைக்கு இந்த காலகட்டம் ரொம்ப கடுமையாக இருக்கனால ஒவ்வொரு விஷயமும் யோசித்து செய்யுங்க. இல்லைன்னா நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆயிரும், நெகட்டிவாக போட்டுட்டு ஆகுங்க. அது மூலிமா உங்களுக்கு வந்து கெரியர் ஸ்பாயில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. ஆனால் இதில் ஒரு அதிர்ஷ்டமும் இருக்குது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. காசு பணம் அப்படிங்கிறது நிறைய சம்பாதிக்கக்கூடிய, முன்பை விட உங்களுக்கு வந்து நல்ல காசு பணம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த காலகட்டத்தில் வந்து 4ஆம் இடத்தை குரு பார்க்குது. அதனால உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு, பதவி உண்டு, நல்ல உயர் பதவிகள்லாம் தானாக தேடி வரும். அஷ்டமத்தில் குரு இருக்கனால பல வகைகள்ல இருந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் குரு இருந்து என்னது 2ஆம் இடத்தை பார்க்குது, பல வகைகள்ல இருந்து வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதை எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பின்னாடி பிரச்சனை வராத மாதிரி நீங்கள் அதை அனுசரித்து போகிறதா ரொம்ப நல்லது. 12ஆம் இடத்தை வந்து குரு பார்க்கறனால விரும்பாத ஒரு இடத்துக்கு உங்களைய டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து திறமையாக கையாண்டிங்க அப்படின்னா இருக்கிற இந்த கொஞ்சம் இந்த 1.5 வருஷ காலகட்டத்தில் நீங்கள் நல்ல பெரிய லெவலில் வந்துட முடியும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி தான் இது. அஷ்டம குருங்கும்போது அரசியல்வாதிகளுக்கு நல்ல வளர்ச்சி. 12ஆம் இடத்தை பார்க்கறது வளர்ச்சி. 4ஆம் இடம்ங்கிறது பதவி ஸ்தானம்.
கோர்ட்டு கேஸு பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக மாறுறது, ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு அமுத்தி அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர்றது, இதெல்லாம் இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்குன்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருங்க. பதவி ஸ்தானங்கிறதுனால கட்சி தலைமையிடமே உங்களுக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கும். புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியலில் நல்ல வளர்ச்சி, வெற்றி காணக்கூடிய அமைப்பு. எலெக்ஷன் வந்துச்சுன்னா அதிலெல்லாம் நின்று ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு தாராளமாக உறுதியாக உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து சொல்லணும். கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனையும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு வர்றதுனால கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா திடீர்னு கூப்பிட்டு போய் காமிக்கிறது, ஏதாவது ஒன்றுனா டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிறது, இதுதான் நல்லது. அலட்சியப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய தேக ஆரோக்கியத்திலேயே அலட்சியப்படுத்தாதீங்க. சர்ஜரி கண்டம் அமைப்பு அப்படிங்கிறது, உயிர்கண்ட அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது, விபத்து கண்டம்ங்கிறது இருக்குது. நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பொதுவாகவே விருச்சக ராசிக்கு வந்து பொருளாதாரத்தில் நல்ல உயர்வான நிலை தான் வருது. உயர்வான நிலையத்தான் கொடுக்குது. சொத்து பத்துக்கள்லாம் வாங்கக்கூடியது, நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக நீண்ட நாளாக ஒரு ட்ரீமு, உங்களுக்கு ஒரு சொந்த வீடு அப்படிலாம் இருந்தால் இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள். 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வீடெல்லாம் வாங்கிருவீங்க. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இந்த குரு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவாரு. அதே நேரத்தில் தேக ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய பேர் விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு குறிப்பாக அஷ்டமத்தில் குரு இருக்கனால பேர் கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆண்களும் உங்களை யாராவது சிக்க வச்சுட்டு ஓடிடுவாங்க. அதனால் கவனமாக இருங்க. விருச்சக ராசிக்கு அஷ்டம குருங்கும்போது கவனமாக இருக்கணும். பேர் இந்த மாதிரி விஷயங்கள்ல கெட்டுருச்சு அப்படின்னா அது தலைமறைவாகக்கூடிய காலகட்டங்கள்லாம் வந்துடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இந்த காலகட்டத்தில். ஆனால் பொருளாதார ரீதியாக நிறைய வரவுகள் வருமானங்கள்லாம் உறுதியாக உண்டு. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.